மோர் குழம்பு பண்ணுறோம். வணக்கம், நான் உங்கள் மகிஷாராஜன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து மோர் குழம்பு பண்ணுறோம். கல்யாண வீட்டு மோர் குழம்பு. வெண்டைக்காய் மோர் குழம்பு இருக்குது, கத்திரிக்காய் மோர் குழம்பு இருக்குது, poosanikai mor kulambu இருக்குது. நம்ம இன்றைக்கி poosanikai mor kulambu பண்ணுறோம். சிம்பிள், ஈஸியாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு இது. வீட்டில் அரை லிட்டர் தயிர் இருந்தால் ஒரு 4 பேர் இருந்தால் உடனே டக்குன்னு கொஞ்சம் தோர ஊற போட்டு ஒரு ஆட்டை ஆட்டி அரைச்சி ஒரு குழம்பு வச்சிடலாம். மடன்னு வேலையாயிரும். அது மாதிரி இது ஒரு ஈஸியான மெத்தேடு, கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த மோர் குழம்புக்கு தேவையான பொருள்: வெள்ளை பூசணிக்காய் ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. அரை கிலோவுக்கு உள்ள பொருள் நம்ம சொல்கிறோம். துவரப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் துவரப்பருப்பு. இது கூட 2 ஸ்பூன் மல்லி, பச்சை மல்லி, கொத்தமல்லி போடுறோம். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். 2 ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் இந்த அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் பச்சரிசி. இந்த பச்சரிசி எதுக்குன்னா கொஞ்சம் கெட்டித்தன்மை வரும். மோர் குழம்புங்கிறது கொஞ்சம் தண்ணியாயிரும் சூடு போட்ட உடனே. அந்த பச்சரிசி, துவரப்பருப்பு, மல்லி, சீரகம், ஒரு அரை ஸ்பூன் குருமிளகு, ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 2 பூண்டு, ஒரு பத்தை தேங்காய், இந்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் தேங்காய், இந்த அளவுக்கு தேங்காய் இருந்தால் எல்லாம் ஒன்றா போட்டு ஊற வச்சு அரைக்கிறோம். இதில் பூசணிக்காய் நம்ம வேக போட போகிறோம். இது மோர் குழம்புக்கு ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாம். இப்போ 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அடுப்பை வச்சிருக்கிறேன். தண்ணி சுடுதாகி இருக்குது. வெள்ளை பூசணிக்காய் போடுறோம் இந்த மாதிரி கட் பண்ணி. இது poosanikai mor kulambu. இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இப்போ vendakkai mor kulambu, கத்திரிக்காய் மோர் குழம்பு, அரசாணிக்காயில் மோர் குழம்பு வைப்பாங்க. அரசாணிக்காய் வரைக்கும் பொரிச்சு போட்டு வைக்கலாம், அது சூப்பராக இருக்கும். அரசாணிக்காய்னா மஞ்சள் பூசணிக்காய், அதை எண்ணெயில் நல்லா பொரித்து இந்த மாதிரி குழம்பு வச்சு வைக்கிட்டா அதுவும் சூப்பர் நல்லாயிருக்கும். இதை மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். என்னென்னா இது வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும், அது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு காயும் ஒன்று தான். மோர் குழம்புனா இந்த இத்தனை எந்த காய் வேணாலும் போட்டாலும் மோர் குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் இருக்கும் ஸ்பெசிஃபிக்காக இது வந்து பூசணிக்காயில் செஞ்சும்போது அந்த ஜூஸி நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் குளிர்ச்சி தன்மை. அதாவது இந்த மாதிரி வெயில் டைமில் இந்த மாதிரி பூசணிக்காய் மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, நல்லா குளிர்ச்சி, உடம்பும் குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த டைமில் நான் அந்த மோர் குழம்பு போட்டு செஞ்சு காமிக்கிறேன்.
காய் இந்த மாதிரி கீழே அமர்ந்து கிடந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி பன்னீர் மாதிரி இருக்கும் காய். காயப்பகுதி வந்திருக்கு. பன்னீர் மாதிரி அந்த தண்ணி வெந்த சதையோடு அப்படியே இருக்கும் பார்த்தா. அந்த மாதிரி இருந்ததுன்னா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த இதுக்கு தேவை உப்பு. இப்போ காய் வெந்தாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, உப்பு போட்டுட்டோம். பூசணிக்காய் லைட்டாக உப்பு பிடிக்குது. இந்த டைமில் தேங்காய் அரைச்சி தேங்காய் ஊற்றுறோம். அரைச்சி வச்ச தேங்காய், பருப்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போடுறோம். மோர் குழம்புக்கு டேஸ்ட்டே இந்த பருப்பு தான். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். நம்ம தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ மோர் ஊற்றுனோடனே அது சரியாயிரும். ஒரு காய் எப்படி கண்ணாடி பதத்தில் வந்திருக்கா? கொதி வருது. இந்த மாதிரி ஒரு கொதி கொதிச்சதும் அந்த பச்சை வாசம், ரா ஸ்மெல் போயிடும். இந்த முறை வந்தால் பச்சை வாசம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு கொதி கொதிச்சு அந்த முறை போயிடுச்சுன்னா, இந்த முறையெல்லாம் போயிடுச்சுன்னா ஓகே. ரொம்ப சிம்பிளான வேலை. என்னென்னா இந்த தயிரும் இந்த காயும் வேகிற வேலை மட்டும்தான். மற்றபடி நம்மளுக்கு வேலை இல்லை அதில். நல்லா பருப்பெல்லாம் வந்து நல்லா முறை அடங்கிருச்சு, பச்சை வாசம் போயாச்சு. இப்போ நம்ம வந்து தயிர் ஊற்ற வேண்டியதாக அது வேலை. தயிர் ஊற்றி லேசாக முறை வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் வந்து மண்டபத்தில் வந்து பச்சையாக வந்து பருப்பு, அரிசி, மிளகு, சீரகம், மல்லி இதெல்லாம் பச்சையாக நாங்கள் ஊற வச்சு அரைப்போம். நீங்கள் வீட்டில் அரைக்க கொஞ்சோட செய்வீங்க, அதனால் கொஞ்சம் வறுத்து அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். இப்போ நாங்கள் பல்காக செய்கிறனால டக்குன்னு ஊற போட்டு அரைச்சி ஊற்றுவோம். இப்போ 2000 பேர் 3000 பேர் செய்கிறோன்னா அந்த மாதிரி அரைச்சி ஊற்றுவோம். இப்போ உங்களுக்கு வீட்டில் கொஞ்சோளம் வச்சுருப்பீங்க, கொஞ்சோண்டு அரைக்க முடியாது. அப்போ லேசாக கொஞ்சம் மல்லி கொஞ்சம் வதக்கி அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கும். ஓகே, இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த டைமில் தயிர் ஊற்றுறோம். அவ்வளோதான், அருமையான மோர் குழம்பு ரெடி. மல்லித்தழையை மேலே போட்டு ஒரு தாளி போட்டால் வேலை முடிஞ்சிடும். காய் இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் இருக்கணும்.
பூசணிக்காய் பாருங்கள், அப்படி கண்ணாடி பதத்தில் இருக்கும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஜஸ்ட் லேசாக ஒரு கொதி கொடுக்குறோம். தயிர் போட்டதுக்கப்புறம் ரொம்ப கொதி கொடுக்கக்கூடாது, ஏன்னா தயிர் காரம் போட்டோன்னா உடைய ஆரம்பிக்கும். ஜஸ்ட் ஒரே ஒரு முறை முறை வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். லைட்டாக ஒரு கொதி கொதிச்சுட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, குழம்பு ரெடி. இப்போ வீட்டில் நாங்கள்னா பல்காக பண்ணுவோம், நிறைய பண்ணுவோம். நிறையா பண்ணும்போது இப்போ மிளகா மல்லிலாம் இப்போ ஊற போட்டு அப்படியே அரைச்சி ஊற்றுவோம். வீட்டுக்குன்னா உங்களுக்கு கொஞ்சம் செய்வீங்க. ஒரு ஸ்பூன் துவரப்பருப்பு, கொஞ்சம் மிளகு சீரகம் மல்லி எல்லாம் போட்டு பச்சை மிளகா போட்டு வதக்கி லேசாக ஒரு வதக்கி வதக்கி அரைச்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் நாங்கள் நிறைய செய்கிறனால டப்புன்னு எங்களுக்கு வேலை முடியும்னு மடம் மடம்னு அரைப்போம், செய்வோம், அந்த மாதிரி அரைக்கிடுவோம். அதே இது இந்த டேஸ்ட்டு வந்துடும். வீட்டில் வறுத்து போட்டிங்கன்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மணமாக இருக்கும். பூசணிக்காய் அந்த மாதிரி மணி, அதாவது பியூராக கல்கண்டு மாதிரி இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்துடும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போடுறோம். சாம்பார், ரசம், இந்த மாதிரி குழம்பு கொஞ்சம் நெய் ஊற்றி தாளிச்சா நல்லாயிருக்கும் வாசம். தேங்காய் ஊற்றி தாளிக்கலாம். தேங்காய் ஊற்றி தாளிச்சா குழம்பு நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் தாளிக்கணும், தேங்காய் எண்ணெய் தாளிச்சிடுங்க. ஓகே, கடுகு பொடிஞ்சாச்சு. ரெண்டு வரமிளகா போடுறோம், ரெண்டு கருவேப்பிலை போடுறோம், தூக்கி ஊற்றிடலாம். அப்படியே மலை சாரல் மாதிரி மல்லித்தலை போடுறோம். ஓகே, ஒரு அருமையான மோர் குழம்பு ரெடி. வணக்கம், நான் கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தில் மகிஷா கேட்டரிங் வச்சுருக்கிறேன். உங்கள் வீட்டில் நல்ல நல்ல விசேஷம், காது குத்து, கல்யாணம் எதாவது நான் கூப்பிடுங்க. மினி பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பிரம்மாண்டமாக பண்ணி கொடுப்போம். A to Z, பந்தி முதல் பந்தல் வரைக்கும், ஐயர்லேருந்து மருதாணி வரைக்கும் நாங்களே ஆளு கூட்டு வந்துடுவோம். உங்கள் ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலும் பெரிய பிரம்மாண்டமாக பண்ணி கொடுக்கணும், பிரம்மாண்டமாக பண்ணி கொடுப்போம். எப்போ வேணாலும் என்னை கூப்பிடலாம். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 97 50 52 82 50. எப்போ வேணாலும் என்னை கூப்பிடுங்க. எனி டைம் இருப்போம். யாருக்காவது ஒரு பிரியாணி செய்யணும், வீட்டில் ஏதாவது கற்றுக்கணும்னா உடனே கூப்பிடுங்க, நான் அதை சொல்லி தருவோம். நன்றி, வணக்கம். மகிஷா ராஜன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இதோட இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.